ரிதன்யான்னு ஒரு பொண்ணு இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது பெரிய அளவில் சோசியல் மீடியாவிலேருந்து பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. குறிப்பாக வந்து அந்த பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்கிறாங்க.
வரதட்சணை கொடுத்த குற்றத்துக்கு இந்த பெண்ணுடைய பெற்றோர் மூலம் அப்போ இவங்க என்ன செய்வாங்க? தற்கொலை உடன்கட்டை ஏறிடுவாங்களா? வளர்ப்பு சரியில்லை. உங்கள் வளர்ப்பில் என்ன வச்சுருக்காங்க? புருஷன் கொடுமைப்படுத்தினான்னா செத்துடணும்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் தலைவர் p jainulabdeen அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ரிதன்யான்னு ஒரு பொண்ணு இப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அது பெரிய அளவில் சோசியல் மீடியாவிலேருந்து பேசப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. குறிப்பாக வந்து அந்த பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அப்படின்னு ஒரு ரெக்கார்டும் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூசைட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
பொதுவாக இந்தியாவுடைய சட்டப்பிரகாரம் அவங்க வரதட்சணை தான் காரணமாக காட்டுறாங்க. அவங்க காட்டுறது நிஜமாக பொய்யாங்கிறது விசாரணையில் தெரியும். வரதட்சணை வந்து வாங்குறதும் குற்றம், கொடுக்குறதும் குற்றம். வரதட்சணை வந்து அவங்க கேட்டாலும் குற்றம், நீங்கள் கொடுத்தாலும் குற்றம். இவங்க இப்போ கூட கேட்டது தான் பஞ்சாயத்தை தவிர வரதட்சணை ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி கொடுத்தது பத்தலைங்கிற பஞ்சாயத்து. அப்போ நீங்கள் ஏற்கனவே தப்பு செய்கிறீங்க சட்டப்படி. சட்டப்படி நினைச்சிருக்காங்க. அந்த பெண் தரப்பில் இருந்து பெரிய அளவில் வரதட்சணை கொடுத்துருக்குறாங்க. அதை கொடுக்கக்கூடாதுன்னு தானே சட்டத்தில் இருக்குது. வரதட்சணை சட்டத்திலேயே வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம்னு தான் இருக்குது. அப்போ இதில் இப்போ இந்த பெண்ணுடைய வாக்குமூலத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கேட்டாங்கங்கிறது தான் பஞ்சாயத்து. வரதட்சணை கேட்டாங்கங்கிற பஞ்சாயத்தில் வரதட்சணை விரும்பி கொடுத்துருக்கீங்களே, ரெண்டு பேரும் அந்த குற்றத்தை செஞ்சுருக்கிறீங்க. அதனால வந்து வரதட்சணை வாங்கின குற்றத்துக்கு அவன் மேலே வழக்கு போட்டால் வரதட்சணை கொடுத்த குற்றத்துக்கு இந்த பெண்ணுடைய பெற்றோர் மூலையும் போடுவாங்க, நீ எப்படி வரதட்சணை கொடுத்தேன்னு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த வரதட்சணை எப்படி வற்புறுத்தி கேட்குறாங்கன்னு வைங்க. கேட்குறாங்கன்னா பெண்களுக்கு சாதகமாக நிறைய சட்டங்கள் நாட்டில் இருக்குது. குறிப்பாக இந்த வரதட்சணை சம்பந்தமாக என்ன அவங்க சொல்கிறது அப்படி ஏற்றுக்கிறாங்க. பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா எந்த ஒரு கூடுதல் நெருக்கடி இல்லாமல் அவங்க வாக்குமூலத்தை கேட்டால் கைது பண்ணிடுறாங்க. அவ்வளவுக்கு சட்ட பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்கிறது. இந்த பெண்ணு வந்து ஒரு படித்த பெண்ணாக இருக்குது, விவரமான ஒரு ஆளாக இருந்தால் இதை வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் ஆக்கி என்னை வரதட்சணை கேட்குறான்னு சொல்லி உள்ள கம்பி என்ன வச்சுருக்கணும். அந்த மன வலிமை உங்களுக்கு இருக்கணும். வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க என்று இருக்குமையானால் என்னை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார்கள்னு ஒரு கம்ப்ளைண்ட் ஒரு மகளிர் ஸ்டேஷனில் போய் சொன்னால் போதும், ஃபோனில் சொன்னால் கூட போதும், உடனே உங்களை அள்ளிக்கிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி பண்ணுறதை அன்றைக்கி செஞ்சுருப்பாங்க, கைது பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதனால் வந்து அதை எதிர்த்து நிற்கிற ஒரு வலிமை வந்து பெண்களுக்கு வேணும். ஒரு வரதட்சணை கொடுமை, அதுக்கு தற்கொலை சாவுறதுங்கிறது சரியானது கிடையாது. அது போக அந்த பெண்ணு சொன்ன காரணம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிற ஒரு விஷயத்துலங்கிறாங்கல்ல, அது ஒரு மடமை. ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறதெல்லாம் என்ன இல்லை, அதை ஏற்றுக்கிற முடியாது. ஒரு பெண்ணுக்கு புருஷன் இறந்துட்டா என்ன செய்வாங்க? கல்யாணம் பண்ணி அடுத்த மாதமே இந்த கணவன் செத்து போயிட்டான். அப்போ இவங்க என்ன செய்வாங்க? தற்கொலை உடன்கட்டை ஏறிடுவாங்களா?
இன்னொரு கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணுவாங்கல்ல.
ஆமா.
அப்போ ஒருத்தனுக்கு ஒருத்தனா அவன் இருக்கிற வரைக்கும் சரி, அவன் வேணான்னு ஒரு முடிவு எடுத்தால் அதை ரத்து பண்ணிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ண வேண்டியது தானே.
ம்.
அதில் வசதி உள்ள ஆளுக்குங்கிறீங்க, எவ்வளோன்னு பண்ணலாம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு கொள்கைக்கு என் மகன் செத்திருக்காண்ட தகப்பனார் கூட அது பெருமையாக சொன்னதாக பரவி கொண்டிருக்கிறது.
ம். சொல்லு.
அவர் ஒரு அறிவிலியாக தான் இருக்கார்.
ம்.
இது வந்து இது எப்படி இப்படி ஒரு பெண்ணு ஒரு புருஷன் சரியில்லைன்னா விவாகரத்து பண்ணுவதும், அதில் அவன் செத்து போயிட்டான்டா இன்னொரு வாழ்க்கையை தேடி கொடுக்குறதும் தான் ஒரு தகப்பனுக்கு கடமை.
ம்.
அப்படி வளர்க்கக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாதிரி சொல்லி என்ன செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. வளர்ப்பு சரியில்லை. உங்கள் வளர்ப்பில் என்ன வச்சுருக்காங்க, ஒருத்தன் இந்த பாரம்பரியம் நம்ம காப்பாற்றணும், அவனை கல்யாணம் பண்ணிட்டா இவன் வேற ஒன்று கல்யாணம் பண்ணிட்டு வசதிக்கு வாய்ப்பு இருக்குது, சின்ன வயசு பொண்ணு தான் அது, வாழ்க்கை ஈஸியாக அமைச்சு கொடுக்க முடியும், காசு பணம் வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ நல்ல வாய்ப்பு இருக்கும் பொழுது இந்த ஒரு காரணத்தை சொல்வதற்கு பதிலாக அவங்க மறு வாழ்க்கைக்கு தான் முயற்சி பண்ணணும். அது இந்த காலத்தில் பேசுகிறாங்க, ஆச்சரியமாக இருக்குது. மறுமணமே இல்லைன்னு சொன்ன அந்த காலத்துக்கு வேண்டாம், அது சரியாக இருக்கலாம்.
ம்.
இந்த காலத்தில் வந்து எல்லாருமே சர்வசாதாரணமாக பெண்களுடைய மறுமணம் வந்து அங்கீகரிக்கத்தக்கதாக மாறிடுச்சு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து இவங்க இதை சொல்லுவது வந்து ஒரு தப்பான ஒரு இது மாதிரி மக்களுக்கும் தவறான வழி காட்டுறாங்க.
ம்.
அந்த புருஷன் இந்த மாதிரி பண்ணால் செத்து தொலைஞ்சிருங்க, ஒருத்தனுக்கு ஒருத்தன் தான்.
ம்.
அப்போ இவங்களோட அறிவுரை என்னப்ப, புருஷன் கொடுமைப்படுத்தினான்னா செத்துடணும்.
ம்.
ஏன்னாட்டா ஒருத்தனுக்கு ஒருத்தங்கிறது இருக்கிறதுனால இவனோட வாழ்ந்து வேணான்னு சொல்லிட்டு வெளியே வர முடியாது. விவாகரத்து பண்ணக்கூடாதுங்கிறாங்க, அதான் அர்த்தம்.
ம்.
டைவர்ஸ் பண்ணக்கூடாது, விவாகரத்து பண்ணக்கூடாது, இன்னொருத்தனுக்கு வாழ்க்கப்படக்கூடாது, இதுதான் பெண்களுடைய இயல்புன்னு அவங்க சொல்வார்களே. ஆனால் இந்த ஒரு பிற்போக்குத்தனம் வந்து பெண் குலத்துக்கு தவறான ஒரு அறிவுரையை, வழிகாட்டுதலை உண்டாக்கும். அதனால் அவங்க வந்து செஞ்சது வந்து இந்த காரணம் சொல்லியிருக்கக்கூடாது.
ம்.
அவங்க நின்று போராடி தான் இருக்கணும்.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.